மௌலானா மௌலவி ஷிஃபாத் நூரானி இலாஹி ஹஸ்ரத் அவர்கள் நம்ம முன்னிலை பேசுவாங்க.
என் கூட பிறந்த தம்பியுடைய முரீது நூரானி ஷா நான் நடுப்பு சஜ்ஜாதாவுடைய அவங்க மதரசாலேயே ஓதுனவங்க கோணத்தில் அவங்களுக்காக.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற, ஒவ்வொரு வினாடியும் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிற, என்னை பேசக்கூடியவனாக உங்களை கேட்கக்கூடியவர்களாக சதா அவனுடைய ஃபதுல் என்னும் அருள் கொடையை பிச்சையை நமக்கு தந்திருக்கக்கூடிய அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ். மேலும் பொன்னான முகம்மது, கண்ணான அஹம்மத், கருத்திலே ஹாமீத், எங்கள் உள்ளத்தில் மஹமூத், காபாவின் இதயம், காருண்ய சீடர், நம் உயிருக்கு உயிரான, உயிரை விட மேலான, பெற்றெடுத்த தாயை விட தந்தையை விட அகில உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் விட மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மீதும் அவர்களுடைய தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், மேலும் குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை ஒரு சங்கைக்குரிய ஒரு மஜ்லிஸிலே நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். எந்த மஜ்லிஸிலே இறைநேசர்கள் ஒன்று சேர்வார்களோ, எந்த மஜ்லிஸிலே அல்லாஹ்வுடைய காதலர்கள் ஒன்று சேர்வார்களோ, அப்படிப்பட்ட ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறார்.
நம்ம எத்தனையோ சபைகளை வீற்றிருப்போம், எத்தனையோ சபைகளுக்கு போயிருக்கலாம். ஆனால் இது போன்ற சபைகள் தான் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய சபைகள். வேற மற்ற சபைகள் புறம் பேசிட்டு போயிடுவாங்க, வேற ஏதாவது பல விஷயங்களை செஞ்சுட்டு போகக்கூடிய சபைகள். எந்த சபையில அல்லாஹ் பற்றி பேசப்படுமோ, எந்த சபையில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை சொல்லும் போதே உடல் புல் அரிக்குமோ, அப்படிப்பட்ட சபையில அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்தானே, அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அன்பானவர்கள். இது போன்ற சபையை பெரிய பாக்கியமாக நம்ம நினைக்கணும். வெறும் சாதாரணமா எப்பவும் அப்படிதான் நினைச்சிடக்கூடாது. இந்த சபை எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சபைக்கு ஈடாகாது. அவ்வளவு எத்தனை கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் உட்கார்ந்து இருப்பாங்க, பெரிய பெரிய மேடை போட்டு பேசுவாங்க. அந்த சபையெல்லாம் மன்றியிடும் இந்த சபைக்கு முன்னால. அப்படிப்பட்ட சபையில் அல்லாஹ் நம்மளை சேர்த்திருக்கிறான் அன்பானவர்களே. மெஹராஜுடைய சிறப்புகளை எல்லாம் பேசினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மௌலா தொழுகை சம்பந்தமா பேச சொன்னாங்க. மெஹராஜுடைய நோக்கமே தொழுகை தான். மெஹராஜ்னா என்ன அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. மெஹராஜி இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி. அன்பானவர்களே, சர்க்காருடைய பிச்சையில ஃபைசி நாயகத்துடைய அந்த சுகபத்துல இருக்கிறதுனால மெஹராஜ்னா என்ன அப்படின்னு சொன்னா, மெஹராஜ் என்று சொன்னால் தன் ஹபீப அல்லாஹ் எவ்வளவு லவ் பண்ணானோ அதை காட்டுறதுக்கு தான் மெஹராஜ். வேற எதுவும் நோக்கமே இல்லை. நபியுடைய பவரை, நபியுடைய கெப்பாசிட்டியை இந்த உலக மக்கள் எல்லாம் விளங்க வேண்டும். என் நபிக்கு நான் கொடுத்த சிறப்பு என்ன, என் நபியை நான் எவ்வளவு காதலிக்கிறேங்கிற அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்துவதுதான் மெஹராஜ். அன்பானவர்களை யோசித்து பாருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். எல்லா நபிமார்களும் வந்தாங்க, தன்னுடைய உம்மத்தை உம்மோடு உம்மத்திரத்துல சொன்னாங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள், எல்லாரும் கேட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் தன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம நபி சொன்னது போல வேற எந்த நபியும் சொல்லல. நம்ம நபி இந்த உம்மத்தை நேசிச்சது போல எந்த நபியும் நேசிக்கல. எந்த நபி தன் உம்மத்தின் மீது பேரின்பம் கொண்டார்களோ அப்படிப்பட்ட நபியுடைய உம்மத்துல அல்லாஹ் சேர்த்தானே, இதை விட பெரிய என்ன பாக்கியம் இருக்கு அன்பானவர்களே. எந்த நபியை அல்லாஹ் மெஹராஜுக்கு அழைச்சிட்டு போனா அப்படிப்பட்ட நபியுடைய உம்மத்துல என்ன போன்ற பாவி அல்லாஹ் ஒன்று சேர்த்தானே, இதை விட மிகப்பெரிய பாக்கியம் என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. என்ன தகுதி இருக்கு எனக்கு, என்ன தகுதி இருக்கு? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எத்தனையோ பெரும் பெரும் கூட்டத்தினர்கள், பெரும் பெரும் பலம் படைத்தவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். ஆனால் அவர்களுக்கெல்லாம் கூட கொடுக்காத பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கேட்காம தந்தான். நம்ம கேட்டோமா, யா அல்லாஹ் என்ன நபியுடைய முஹம்மது நபியுடைய உம்மத்துல சேரு ரப்பே, நம்ம கேட்கல. பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தான். அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணை மிக்க ரப்புல் ஆலமீன்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைச்சிட்டு போனான். மேராஜுக்கு அழைத்து கொண்டு சென்று அல்லாஹ் சொர்க்கத்தை நரகத்தை எல்லாவற்றையும் சுட்டி காட்டுகிறார். எல்லா நபிமார்களையும் சந்தித்தார்கள். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, எப்படிப்பட்ட நபி. ஒரு பாடல் கூட பாடுவாங்க, பெருமான் நபி அவர்கள் உறங்கும் நேரமே பெரியோன் அனுப்பி வைத்தான் வான தூதரை.
உம்மை காண
உம்மை காண வரவழைத்தான் அன்பு நாயனே. நபியே, உங்களை பார்க்கிறதுக்கு அல்லாஹ் அழைச்சான். எந்த நபிக்கு அந்த வாய்ப்பு அல்லாஹ் தரல. மூசா நபி கையேந்தி கேட்டாங்க, கலீமுல்லா அல்லாஹ்ட்ட பேசக்கூடிய நபி. அப்படிப்பட்ட நபிக்கு அல்லாஹ் என்ன சொன்னா, லன் தராணி, என்னை நீங்க பார்க்க முடியாது நபியே. எழுபது தலைக்கு அப்புறம் மூ-, மூசா நபிக்கு தூர்சினா மலையில அல்லாஹ்வுடைய நூரை இறக்குனான். யோசிச்சு பாருங்க, அல்லாட்ட அல்லாட்ட கேட்கல ரசூலுல்லாஹ், அல்லாட்ட கேட்கல, என்ன மேராஜி கூட்டிட்டு போறப்பேன்னு கேட்கல. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்காமலேயே எந்த நபிக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை, எந்த நபிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். பெருமானை அல்லாஹ் அழைத்து சென்றான். அங்கு சென்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தென்று அழுத நெஞ்சமே. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு இடம், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய இடம். அதை விட ஒரு பாக்கியம் எதுவும் இல்லை. அதை விட ஒரு என்ன இருக்கு? வானம் பூமி அனைத்தும் அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. எவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கோ அந்த அல்லாஹ்வை பார்க்க போறோங்கிற ஒரு சந்தோஷம். அந்த நிலையிலும் இந்த உம்மத்தை மறக்காத ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, அங்கும் சென்று உம்மத்தென்று அழுத நெஞ்சமே. அங்க போய் தாம் பார்த்து அல்லாஹ்வை ரசித்தது பத்தாதுக்கு இந்த உம்மத்துக்கு தொழுகையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க, நம்முடைய தொழுகைதான் ஒரு மூமினுடைய மெஹராஜ். தான் பார்த்த இன்பத்தை அல்லாஹ் பார்த்து ரசித்ததை ரசூலுல்லாஹ் என்ன கொண்டு வராங்க, தொழுகையாக இந்த உம்மத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அன்பானவர்களே, நாம தொழுதோம், தக்பீர் கட்டினோம். சர்க்கார் ஃபைசி நாயகம் சொல்லுவாங்க, ஏம்மா நம்ம தொழுகிறோம், நம்ம இப்போ மகரிப் தொழுதோம், தொழுது முடிச்சாச்சு. நம்ம தொழுத தொழுகையை நாம பொருந்திக்கிட்டோம். எந்த ரப்புக்காக நாம் தொழுதோமோ அந்த அல்லாஹ் பொருந்தி கொண்டானா என்று என்னைக்காவது நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? ஃபைசினாயுடைய வார்த்தை அன்பானவர்களே, நான் தொழுத தொழுகையை பொரு-, பொருந்திக்கிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் தொழுதாச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம அடுத்த பக்கத்தை போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ தொழுத தொழுகையை நீ பொருந்தி கொண்டாய், எந்த ரப்புக்காக நீ தொழுதாயோ அந்த ரப்பு அந்த தொழுகையை பொருந்தி கொண்டானா என்பதை நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறியா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. நான் ஃபைசி நாயகம் கேட்கிறாங்க. அன்பானவர்களே, யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. நம்ம என்னைக்காவது இந்த, இந்த விஷயத்தை நினைச்சு பார்த்திருக்கிறோமா? தொழுகிறோம், முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், போயிட்டே இருக்கிறோம். அடுத்த வக்து பாங்கு சொன்னா போய்க்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் அந்த தொழுகையை எப்படி ரசித்தார்கள்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, தொழுகையின் கண் குளிர்ச்சி என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் தொழுகையின் கண் குளிர்ச்சி. அப்ப தொழுகையில தக்பீர் கட்டும் போது நான் யாரு முன்னால நிக்கிறேன்? அகில உலகத்தின் எஜமானுக்கு முன்னால நான் நிக்கிறேன். தொழு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்பட்டால் அலி நாயகத்துடைய முகம் மஞ்சளிச்சு போயிருமா, அப்படி அரண்டு போயிருவாங்களா? கேட்பாங்களா, ஓ அலியே, உன்னுடைய முகம் என்ன இப்படி மாறி போயிருச்சே அலியே என்று கேட்கிற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நாம் யாரு முன்னாடி நிக்க போறோம் தெரியுமா? யாரு முன்னாடி நிக்க போறோம் தெரியுமா? அகில உலகத்தின் அதிபதியான அல்லாஹ்வுக்கு முன்னால நான் நிக்க போறேன். அந்த ரப்ப நான் என்ன செய்ய போறேன், வணங்க போறேன் என்கின்ற அந்த அச்சம் என்னுடைய உள்ளத்துல இருக்கு. ஒரு சாதாரண ஒரு போலீஸை பார்த்தா அப்படி நம்ம நடுங்கிடுறோம். ஒரு எஸ்ஐயை பார்த்தா, ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்தா, ஒரு கலெக்டரை பார்த்தா, ஒரு முதலமைச்சரை பார்த்தா மனசுல ஒரு கண்ணியமும் ஒரு பயமும் வந்துருதே. அல்லாஹ் அகிலத்தின் அதிபதியான அல்லாஹ், அந்த இன்ஸ்பெக்டரை படைச்ச அல்லாஹ், அந்த கலெக்டரை படைச்ச அல்லாஹ், பிரதமரை படைச்ச அல்லாஹ், அகில உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைச்ச ரப்பு, அப்படிப்பட்ட ரப்புக்கு முன்னால நான் நிற்கும் போது எப்படி நான் பயப்படாம இருப்பேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காமிச்சாங்களாம். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்கள். அதுக்கு முன்னால நம்ம எப்படி தொழுதோம்? ஏதோ தொழுகை இமாம் தொழுதாங்க, தொழுதோம், குனிஞ்சோம், நிமிர்ந்தோம், முடிஞ்சு போச்சு. ஆனால் எப்ப சேகுமாருடைய கரத்தை நம்ம பிடிச்சோமோ அதற்கு பின்னால ரப்பே என் புரடியில கையை வச்சு நீ தான் பள்ளிவாசல கொண்டு வந்து நிறுத்துன, நான் வரல. அல்லாஹ் சொல்றான் அல்லவா, வமா தஷாவுன இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். நான் நாடாம நீ நாட முடியாது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்ப என்னுடைய பள்ளிக்கு நீ வரணும்னு நான் நாடுனாதான் நீ உள்ள வர முடியும். அன்பானவர்களே, அப்ப அல்லாஹ் கொண்டு வந்து கழுத்துல கையை பிடிச்சு தள்ளி கொண்டு வந்து நிறுத்தினான். தக்பீர் கட்டுறோம், அல்லாஹு அக்பர். ஃபைசிநாயர் சொல்லித்தர வார்த்தையை கவனிங்க, என்ன சொல்றாங்க? உன தக்பீர் கட்டும் போது உலகம் சிந்தனை வருதாமா? நல்லா விளங்கிக்கிறீங்க. அல்லாஹ் அக்பருடைய மீனிங் என்ன? எல்-, எல்-, மிகப்பெரியவன். அப்ப தக்பீர் கட்டும் போது என்ன நியத்து நம்ம உள்ளத்துல ஓடணுமா? என் மனைவியை விட, என் மக்களை விட, என் வியாபாரத்தை விட, சொத்து சுகத்தை விட, உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட அல்லாஹ் அக்பர் என்று நீங்க தக்பீர் கட்டி பாருங்க. எப்போதெல்லாம் சிந்தனை வருதோ அந்த தக்பீர் உங்க தூக்கி எறிஞ்சிடும் மத்த எல்லாவற்றையும் சொல்லி காமிச்சாங்க ஃபைசி நாயகம். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. அப்ப ஒவ்வொரு தக்பீரா அல்லாஹ் எதனால தக்பீரை உள்ள வச்சான் தொழுகையில? அல்லாஹ் அக்பர், உனக்கு சிந்தனை வரும், உன் நப்சு பல சிந்தனையை கொண்டு நிறுத்தும். அந்த இடங்களில் எல்லாம் நீ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிற பொழுது துன்யாவை விட அல்லாஹ் பெருசு. உலகம் நீ எதையெல்லாம் உன் உள்ளத்துல வச்சிருக்கிறியோ அதை எல்லாவற்றையும் விட அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற அழகான வார்த்தையை ஷேகு நாயகம் நம்ம சொல்லி கொடுத்தாங்க. வேற யார் இதை சொல்லி கொடுப்பாங்க? அஞ்சு வருஷம் மதரசால ஓதுறோம், ஏழு வருஷம் ஓதுறோம், யார் சொல்லி கொடுப்பா அன்பானவர்களே? அப்ப என்ன தக்பீர் ரப்பே, கையை தூக்கி கட்டுறதுக்கு குவத்தை நீ தானே கொடுத்த அல்லாஹ். நான் ஓதுறேன், வாயை அசைக்க எத்தனையோ பேர் ஊமையா இருக்கிறாங்களே, வாய் பேச முடியாம இருக்கிறாங்களே, என்ன நீ பேச வச்சிய, அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை சொல்ல வச்சிய ரப்பே. எத்தனையோ கோடி கணக்கில் சொத்து இருக்கு, அல்லாஹ்ங்கிற வார்த்தை வாயில வரல, கலிமா வாயில வரல. யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே, உலகத்தையே ஆண்டான் ஃபிரௌன், அவனுடைய வாயில வரல. யோசிச்சு பாருங்க, நம்மளை போன்ற ஏழைகளுக்கு பாவிகளுக்கு அல்லாஹ் தன் கலிமா சொல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தானே, இதை விட என்ன பெரிய பதில் இருக்கு அன்பானவர்களே. அப்ப நம்மள அல்லாஹ் தொழுக வச்சான், குனிய வச்சான், நிமிர வச்சான், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஃபதில், நம்ம ஷேக் நாயகத்துடைய கரம் பிடிச்ச பாக்கியம் அன்பானவர். வேற எப்படி யோசிச்சு பாருங்களேன். ஆசிக் மௌலா சொன்னாங்க தொழுகையை பத்தி, அதனுடைய மாண்பை பத்தி பேசுங்கன்னு சொல்லி. இன்னைக்கு அசர்ல ஒரு ஹதீஸ் படிச்சோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யார் தொழுகையை வேண்டும் என்றே விடுகிறார்களோ, யார் தொழுகையை வேண்டும் என்றே விடுகிறார்களோ அல்லாஹ் தன் பொறுப்பை விட்டு நீக்கி விடுகிறான். அல்லாஹ் அக்பர். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் அன்பானவர்களே, ஜபல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு அறிவிப்பு செய்றாங்க. ஒரு பத்து விஷயத்தை சொல்லும் போது அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இது, யார் தொழுகையை வேண்டுமென்று விடுகிறார்களோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பை விட்டு நீங்கி விடுகிறார். ஒரு ஹதீஸ்ல வருது, மண் தரக்க மண் தரக்க ஸலாத்த ஃபக்கது கஃபர். அல்லாஹ் அக்பர். யார் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவர் மார்க்கத்தை விட்டு நீங்கி விட்டார். காஃபிர்னு சொல்லலாம். இமாம்கள் அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க? மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டார். இன்னும் மேல சொல்றாங்க, மன் மன் சல்ல சுபுக ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லா. யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுறார். அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தவரை எவனாலும் தொட முடியுமா? யாராலும் எந்த தீங்கும் விளைவிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம் சமூகத்துல பல பிரச்சனை, பல தொல்லைகள், பல துன்பங்கள், எல்லா விதமான கஷ்டங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல், அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பு விட்டு நம்ம தூரத்துல இருக்கிறோம். நம்ம தொழுது இருந்தா ஒட்டுமொத்த மக்களும் தொழுது முசல்லாவுல உழுந்து அல்லாஹ்ட்ட கையேந்தி இருந்தால் அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்வது போல ராஜர்களாக அல்லாஹ் வாழ வச்சிருப்பான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ உண்மையான மூமினாக வாழ்ந்து காட்டு, உன்னை நான் ராஜர்களாக வாழ்ந்து வைக்கிறேன். அப்படித்தானே சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம சர்க்காருடைய கரம் பிடிக்கிறோம். பிடிக்கும் போது என்ன சொல்றோம்? தொழுகையை நான் ஐங்கால தொழுகை நிறைவேற்றுவேன் என்று சொல்றோமா இல்லையா? அப்ப நம்ம உலகத்துல என்ன வேலை இருந்தாலும் சரி, நம்ம உலகத்துல என்ன வேலை இருந்தாலும் சரி, தொழுகைக்கு முன்னால் எதுவும் நிகரில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும். தொழுகைக்கு முன்னால அல்லாஹ்வை விட வேற எதுவும் எனக்கு பெருசு இல்லை. ஒரு வியாபாரத்துல இருக்கிறோம், தொழில இருக்கிறோம், பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். அங்க மோதினார் என்ன சொல்றாங்க? மோதினால இருந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். நீ வியாபாரத்துல இருக்கிற உன் வியாபாரத்தை விட அல்லாஹ் மிகப்பெரியவன், நன்றா விளங்கிக் கொள்ளுங்கள். அதைத்தான் ஏலான் செய்யறாங்க. அன்பானவர்களே, நம்ம அப்படி என்ன நம்முடைய வேலை இருக்குது யோசிச்சு பாருங்களேன். அப்படி என்ன வேலை? அல்லாஹ்வை விட என்ன இருக்கு? அவன் தான் நம்மளை பார்க்க வச்சான், அவன் தான் நம்மளை பேச வச்சான், அவன் தான் நடக்க வச்சான், அவன் தான் என்ன ஒரு கல்லாவோட முதலாளியா உட்கார வச்சான், அவன் தான் எனக்கு கஸ்டமரை வர வச்சான், அவன் தான் லாபத்தை கொடுத்தான், அவன் தான் நஷ்டத்தை கொடுத்தான், எல்லாம் அவன் தான் கொடுத்தான் என்கின்ற உணர்வு நம்மள்ட்ட இருக்கிற வரையும் அல்லாஹ் நம்ம மறக்க மாட்டோம். யோசிச்சு பாருங்களேன். அப்ப என்ன நடக்க வச்சது, எந்திரிக்க வச்சது, பேச வச்சது, ஹயாத்தை கொடுத்தது, இப்படி சர்க்காருடைய அந்த தொடர்பு தான் நமக்கு இப்படி கொண்டு வந்து நிறுத்தும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. அப்ப இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் காலம் எல்லாம் நம்ம அல்லாஹ்வை தான் மிகப்பெரியவனாக பார்ப்போம். கல்லா நமக்கு பெருசா தெரியாது, அல்லாஹ் நமக்கு மிக பெரியதாக தெரியும். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை நாம வாழணும். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெஹராஜில் கொண்டு வந்து கொடுத்த கிஃப்ட் வேற எதுவுமே இல்லை, தொழுகையைத்தான் ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்க நல்லா விளங்குங்களேன், மற்ற வணக்க வழிபாடுகள் ஜக்காத்தா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ் பூமியில கடமையாக்கினான். எல்லா எல்லாவற்றையும் பூமியில அல்லாஹ் கடமையாக்கினான். ஆனால் தொழுகையை மட்டும் அல்லாஹ் தன் ஹபீப அழைச்சி, தன் ஹபீப அழைச்சி கிஃப்டாக அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷமா கொடுத்திருப்பான், என் அடியான் என்னை வணங்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட அந்த வணக்கத்தை எப்படி நண்பர்களை விட மனசு வந்து யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி பிரியத்தோட வாங்கியிருப்பாங்க. என்னுடைய நான் கண்ட இன்பத்தை என் உம்மத்தும் கொண்டாட வேண்டுமே என்று ரசூலுல்லாஹ் எவ்வளவு இன்பத்தோட வந்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டு கொண்டு வந்த தொழுகையை நாம் எப்படி அலங்கரித்துக் கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள் அன்பானவர்கள். அப்ப நாம் சர்க்காருடைய கரத்தை பிடிச்சிருக்கிறோம். மிக முக்கியமாக நாம செய்யறது தொழுகை. தொழுகை மிக முக்கியமானது.
முரீது வாங்கிட்டா சிலருடைய சொல்லுவாங்க, தொழுக வேண்டிய அவசியம் இல்லை, திக்ரு செஞ்சா போதும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. சர்க்கார் அவங்கள கிரீதுன்னு சொல்லுவாங்க. யார் முரீது வாங்கி அஞ்சு வேளை தொழுகலையோ அவர் முரீது இல்லைங்க, கிரீது சொல்லுவோம்ல, ஒரு ஒரு டபுளா சொல்லுவோம். அதுபோல ரசூலுல்லாஹ் சர்க்கார் சொல்றாங்க, தொழுகாதவர்கள் என்னுடைய முரீது நான் சொல்லவே மாட்டேன். அப்ப அப்ப அன்பானவர்களே, நம்ம கரம் பிடிச்சிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய கரத்தை பிடிச்சிருக்கிறோம். சொல்லுவாங்கல்ல, அல்லாஹ் யாருடைய கரத்திற்கு மேல் இருக்கிறது, அப்படிப்பட்ட அந்த கரத்தை பிடிச்சு நம்ம வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். ஐங்கால தொழுகையை நான் நியமமாக தொழுகுவேன், என்ன வேலை இருந்தாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் சரி, யார் மௌத்தா போனாலும் சரி, அல்லாஹ்வுடைய தொழுகை நான் ஒருபோதும் விடமாட்டேன் என்கின்ற உறுதி நம்முடைய உள்ளத்துல ஓட. நண்பானவர்களே, எந்த நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவா நம்ம எப்படி பாருங்க, யோசிச்சு பாருங்க. தன்னுடைய கால்களெல்லாம் கோடு போட்டுக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியாத அந்த ரெண்டு சஹாபாக்குடைய தோல்ல கரத்தை போட்டுக்கொண்டு அப்படியே போறாங்க. காலு ஒண்ணு கூட ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யல, சத்து இல்ல, அப்படியே தொங்கிருச்சு காலு. கால்களெல்லாம் கோடு போட்டுக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு போனார்களே. கடைசி நேரத்துல ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தை பார்த்து சொன்னது என்ன தெரியுமா? என்னுடைய உம்மத்தினர்களே, தொழுகையுடைய விஷயத்தில் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள், தொழுகையுடைய விஷயத்தில் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள், அடிமையுடைய விஷயத்தில் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி இந்த உம்மத்துடைய உபதேசம். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. ஆக நாம தொழுகாம இருந்தோம் சொன்னா நிச்சயமா நியத்து வைங்க, சர்க்காருடைய சர்க்கார் சாட்சியாக இருக்கிறாங்க, நியத்து வைங்க, எந்த நிலையிலும் என்னுடைய ரூஹு பிரிகிற வரையிலும் நான் இந்த தொழுகையை ஒருபோதும் விட மாட்டேன். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துல தொழுகையின் மீது இன்பத்தை கொடு அல்லாஹ். தொழுகையில உன்னை கண்டு ரசித்து எப்படி ரசூலுல்லாஹ் கண் குளிர்ச்சின்னு சொன்னாங்களோ அந்த குளிர்ச்சியை எங்களுக்கு கொடு ரப்பே. எங்க கண்களுக்கு அந்த குளிர்ச்சியை கொடு அல்லாஹ், எங்க உள்ளத்துல அந்த குளிர்ச்சியை கொடு அல்லாஹ், எங்க உள்ளத்துல நீயே குடி வந்துரு அல்லாஹ். எங்க ஒவ்வொருவரையும் நாங்க எப்படி சர்க்காருக்கு நாங்கள் வாதா கொடுத்தோமோ அந்த வாதாவை மவுத்து வரையிலும் நாங்கள் பே-, பேணி பற்றி பிடிக்கக்கூடிய உண்மையான முரீதாக எங்களை நீ வாழ வச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் ரப்பே உன்னை சந்தோஷப்படுத்தி வாழுகிற வாழ்க்கையை தான் அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த தொழுகையை ரசூலுல்லாஹ் மிஅராஜ்ல வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்களோ இந்த உம்மத்துக்கு, இந்த உம்மத்து எல்லாம் தொழுகக்கூடிய உம்மத்தாக நாளை மறுமையில எங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிரு அல்லாஹ். ரப்பே, நாளைக்கு நாங்க மறுமையில வரும்போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ சொல்லுவிய ரப்பே, பாவிகளே பிரிந்து ஓரமாக நில்லுங்கள் நீ சொல்லுவிய ரப்பே, அந்த கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்துறாத அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க சேகுமாருடைய கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்திருக்கிற ரப்பே, பைசிநாயகத்துடைய கூட்டத்தில் எங்களை சேர்த்திருக்கிற அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இறைநேசருடைய கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்திருக்கிற அல்லாஹ்.
யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கருணைமிக்க நாயகனே, எங்களை ஒருபோதும் எங்களை பாவிய கூட்டத்தில் நீ சேர்க்க மாட்டேங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு ரப்பே. யா அல்லாஹ், இந்த நம்பிக்கையை எங்களுடைய மௌத்து வரையிலும் உறுதியாக்கி கொடுத்துரு அல்லாஹ். அந்த தொடர்பை, இந்த சேகுமாருடைய தொடர்பை ரப்பே மௌத்து வரையிலும் நீ உறுதியாக்கி கொடுத்துரு அல்லாஹ். நாளை கபரிலும் நாளை மறுமையிலும் நாங்கள் சேகுமார்களோடு ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். எந்த சபையில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்களோ அந்த சபையிலே இந்த பாவிகளை நீ சேர்த்துரு ரப்பே. எந்த சபையில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக இருப்பார்களோ அந்த சபையில எங்களை தொண்டர்களாக நீ சேர்த்துக்க அல்லாஹ்.